வணக்கம், dollar city news. எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு tirupur ல அதிகரிச்சிட்டே வருது. Because of ஏனென்றால் தீபாவளி பண்டிகை வந்துருச்சு. அதுக்காக எல்லாருமே காசு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. business ரொம்ப பரபரப்பாக இருக்குது. தயவு செய்து நீங்கள் வீட்டில் சும்மா இருக்காதீங்க. ஏற்கனவே ஒரு business பண்ணிட்டு இருந்தாலோ அல்லது வேலைக்கு போயிட்டு இருந்தாலோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தாராளமாக கான்சென்ட்ரேட் பண்ணி கவனம் எடுத்து நீங்கள் தாராளமாக வருமானம் பார்க்கலாம். இது ஒரு சீசன் business. ஆஷிகா கார்மெண்ட்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆடை வர்த்தகத்தில் tirupur ல ஒரு முக்கியமான ஒரு கம்பெனியாக இருக்காங்க. ரொம்ப பிஸ்னஸில் ரொம்ப ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஆண்கள், பெண்கள் ஆடைகள், குழந்தைகள் ஆடைகள் எல்லாமே ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருந்தாலும் குழந்தைகளுக்கான அந்த கிட்ஸ் வேர் இருக்கு இல்லையா, அதில் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணுறாங்க. நவீனம், தனி ஸ்டைல், தரம், குவாலிட்டி எல்லாமே அவங்க ரேட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்தியா முழுக்க அவங்களோட சரக்குகள் போயிட்டுருக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மாவட்டம் வாரியாக, தாலுக்கா வாரியாக நிறைய agents நியமித்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்ட் டைம் பண்ணுறவங்க நிறைய பேர் இவங்களுடைய ஆடைகள்லாம் வாங்கி அவங்க ஏரியாவில் அவங்க business பண்ணி நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த ashika garments நல்லா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து தமிழகத்தை தாண்டியும் பல மாநிலங்களுக்கு உங்களோட சரக்குகள்லாம் போயிட்டுருக்கு. ஸோ தாராளமாக ashika garments கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. குழந்தைகள் ஆடைகள், பெண்கள் ஆடைகள், ஆண்கள் ஆடைகள்னு சொல்லிட்டு விதவிதமாக நீங்கள் ஆர்டர் எடுத்து தாராளமாக ஒரு பிஸ்னஸில் ஒரு ஏஜென்ட் மாதிரி நீங்கள் செயல்படலாம். இது ஒரு பார்ட் டைமாக கூட பண்ணலாம். அதுக்குண்டான ஐடியாஸ், ஆலோசனைகள் எல்லாமே இவங்க கொடுக்குறாங்க. தொழில் வாய்ப்பு, அதாவது நீங்கள் வீட்டிலேருந்து பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு இவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. மிஸ்டர் ஏ இக்பால் அவர் கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. ரெண்டு ஃபோன் நம்பர் இருக்குது, ஒன்று வாட்ஸ்அப்பு, ஒன்று ஃபோன் நம்பர். ஃபோன் நம்பர் சொல்கிறோம், seven double three nine five eight one two four eight. இந்த நம்பரை நீங்கள் கால் பண்ணி பேசலாம். வாட்ஸ்அப் பண்ணுறதா இருந்தால் nine four eight nine zero one eight seven six one. Asia garments contact பண்ணிக்கோங்க. நிச்சயமாக ஒரு நல்ல வருமானம் உங்களுக்கு வீட்டுக்கு வரும். மெயினாக பெண்கள் இந்த விஷயத்தில் கையில் எடுத்து பண்ணலாம். தீபாவளி வருது, நல்லபடியாக எல்லாருமே ஆடை வாங்கத்தான் போகிறாங்க. யூஸ் பண்ணிக்கங்க, நல்ல ஒரு சான்ஸ். அடுத்தது வீடு தேடி வரும் அது செய்யும் முழு உடல் பரிசோதனை அப்படிங்கிறாரு மிஸ்டர் ஜேபி srikanth. யார் மிஸ்டர் ஜேபி srikanth சார்? வந்து tirupur ல ரொம்ப முக்கியமான ஒரு நபர். ஜேபி srikanth சார்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும். vinesh ஆரோக்கிய care tirupur ல செயல்பட்டு வருது. tirupur பழைய பேருந்து நிலையம் பக்கத்தில் எம்ஜி புதூர் முதல் வீதியில் எம்எஸ் காம்ப்ளெக்ஸ் செகண்ட் ஃப்ளோரில் ரொம்ப வருஷமாக vinesh இயற்கை நல ஆரோக்கிய மையம் செயல்பட்டு வந்துச்சு இல்லையா? எஸ், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து இப்போது vinesh ஆரோக்கிய care அப்படிங்கிற ஒரு நேமில் புத்தம் புது பொலிவுடன் செயல்பட்டு வருது. இவர் என்ன சொல்கிறாருன்னா, உடம்புல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இயற்கை சித்தா ஆயுர்வேத முறைப்படி நாங்கள் வந்து ரசாயன கலப்பு எதுவுமே இல்லாமல் எளிய முறையில் தீர்வு தரோம். உடல் பருமன், கண் எரிச்சல், மூட்டு வலி, இரத்த கொதிப்பு, சர்க்கரை, மலட்டுத்தன்மை, இருதய நோய், பார்வை குழி, மலச்சிக்கல், பார்வை குழி, இப்படி நிறைய இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் ரசாயன மருந்துகளை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு சித்தா, ஆயுர்வேதா, இயற்கை முறைப்படி நீங்கள் வரலாம். வாங்க, நாங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் குணமடைஞ்சு நம்ம நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆயுர்வேதத்தில் நீங்கள் தீர்வு கொடுக்கறதுனால வாழ்க்கை முழுக்க மருந்து மாத்திரை சாப்பிட வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆறுதல் தராரு. அது மட்டும் இல்லை, குவாண்டம் அனலைசர் அப்படிங்கிற விஷயம் இருக்குது அவர்கிட்ட, ஒரு டெக்னிக்கல். அந்த மிஷின் மூலமாக உடம்புல ஏ டு ஜெட் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லாமே ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது நம்ம உடம்புல அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கொடுத்துரும். அதுக்கு வந்து five thousand five hundred charge பண்ணுறாங்க எல்லா பக்கமும். ஆனால் இவர்கிட்ட வெறும் அறநூறுவா மட்டும்தான். அது மட்டும் இல்லை, இந்த தீபாவளி வரைக்கும் tirupur tirupur சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறவங்களுக்காக டைரெக்டாக வீடுகளுக்கே போய் அந்த குவாண்டம் அனலைசர் அந்த கருவி மூலம் முழு உடல் பரிசோதனை செஞ்சுட்டு வராரு. அந்த சப்போர்ட் இந்த திருப்பூருக்கும் திருப்பூர் சுற்று வட்டார மக்களுக்கும் பயன்படும், பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி இவங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறதா முன்னாடியே நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி மருந்து மாத்திரை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இவர்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா, ஆயுர்வேத மருந்துகளாக வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா கொரியர் மூலமாகவே அனுப்பிச்சி வச்சுறாரு. ஏன்னா நிறைய இடத்துங்களுக்கு இவருடைய மருந்துகள் போயிட்டே இருக்குது. நம்மளுடைய தமிழ்நாட்டை தாண்டியும் இவருடைய சர்வீஸ் தொடர்ந்துகிட்டே இருக்குது. கான்டாக்ட் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் பண்ணுறதாலும் சரி, கால் பண்ணாலும் சரி, eight nine zero three nine zero two triple five Vinesh ஆரோக்கிய care கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நீங்கள் திரும்புவீங்க. All the best. நம்மளுடைய சேனலில் இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகள், தொழில் வாய்ப்பு செய்தி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அடுத்த வீடியோவில் திருப்பூர், கோவை, சென்னை, மதுரை வேலைவாய்ப்பு செய்திகள் வீடியோ மாதிரி வரும். வீட்டிலேருந்து செய்யக்கூடிய business வேலைவாய்ப்பு செய்திகளும் இருக்குது. தவறாமல் இந்த செய்திகள் உங்கள் மொபைலுக்கு வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.